ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் அருமையான வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பாராக. ஜீவனில் நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்படி செய்வாராக. இந்த அருமையான ஸ்தோத்திரம் யூடியூப் சேனல் வழியாகவும் ஷாலோம் ஏஜி சுற்றுக்குரின் என்கிற யூடியூப் சேனல் வழியாகவும் அருமையான கர்த்தர் நம்முடைய கிராஸ் டிவி வழியாக பார்க்கிற எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வாரமும் அருமையான எங்கள் திருச்சபையின் மூலமாக இந்த உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த அருமையான சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இதை பார்க்கும்படியாக ஜெபிக்கும்படியாக அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுக்கு ஒருவேளை ஜெப குறிப்பு இருக்கும் என்று சொன்னால் நீங்க என்னுடைய அமேன் தொலைபேசி எண்ணில் நீங்க தொடர்பு கொண்டா நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாய் இருக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை. அமேன். தேவனுடைய ஆலோசனை வேண்டும் என்று சொன்னாலும் ஜெப தேவை வேண்டும் என்று சொன்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் போகல அப்படின்னு சொன்னா எங்களோடு சேர்ந்து நீ கர்த்தரை ஆராதிக்க எங்க திருச்சபைக்கு வரலாம். ஆண்டவருக்கு மகிமை, ஸ்தோத்திரம். ஒருவேளை என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆராதனை முடிந்தவுடன், இந்த செய்தி முடிந்தவுடனே சபையினுடைய ஆராதனை ஒழுங்குகள் வருகிறது, அதை பாருங்கள். அதில் தொலைபேசி எண் உண்டு, அதில் நீங்க தொடர்பு கொள்வீங்கன்னா எங்களோடு நீங்க இணைந்து நீங்க ஆராதிக்கலாம். ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஒரு குறிப்பிட்ட வேத பகுதியிலிருந்து நான் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பதில் அமேன் மிகுந்த அமேன் மன மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய நாமம் அமேன் மகிமைப்படுவதாக. பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் இன்றைக்கும் நமக்கு நன்மைகளை செய்ய அவர் ஆவலோடு கூட இருக்கிறார். பாருங்க, அமேன் ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த நாளில் கூட நெகேமியா புஸ்தகத்தில் இருந்து ஒரு பகுதியை உங்களுக்கு நான் வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாதம் எங்களுடைய திருச்சபைக்கு தேவன் கொடுத்த ஒரு வாக்குத்தத்த வசனம் இந்த வசனம் பாருங்க. நெகேமியா இரண்டாம் அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தினுடைய அந்த நடு பகுதியை வாசிக்கிறேன். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். பிள்ளைகளே, எனக்கு எப்போது நன்மை கிடைக்கும், என் வாழ்க்கையில எப்போது விடிவு காலம் வரும்? ஸ்தோத்திரம். ஆமென். சிலர்லாம் ஃபோன் பண்ணும்போது அழுது, என் மகனுடைய குடிப்பழக்கம், ஸ்தோத்திரம், நிம்மதியில்லா நிம்மதியில்லாத வாழ்க்கை வாழுகிறேன், என் கணவருடைய குடிப்பழக்கம், ஸ்தோத்திரம், அவன் வேற ஒரு தொடர்புனாலே வாழ்க்கையே வெறுத்திருக்கிறேன், எனக்கு ஒரு விடிவு காலம் இல்லை, என் காரியம் வாய்க்க மாட்டேங்குதேன்னு சொல்லி அநேகர் புலம்புறதை நாம் பார்க்கிறோம். அவன் ஜெபத்தில் அநேகர் ஜெபிக்கவும் கேட்கிறார்கள். நான் தொழில் செய்கிறேன், என் தொழில் அடுத்த லெவலுக்கு முன்னேற முடியல, அடுத்த லெவலுக்கு என்னால அவன் கொண்டு போக முடியல, ஏதோ ஒரு தடை. அருமையான பிள்ளைகளே, நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆசை, நம்முடைய காரியத்தை தேவன் கைகூடி வர பண்ணணும். இங்க நெகேமியா சொல்லுகிறார், பரலோகத்தின் தேவனானவர். நல்லா நல்லா அமேன் ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன், என்னுடைய படிப்பு, என் திறமை, என் அந்தஸ்து, என் பணம் என் காரியத்தை ஒரு நாளும் அது வாய்ப்பதில்லை. அருமையான பிள்ளைகளை, ஏதோ ஒரு உதவி செய்யலாம், ஆனால் பரலோகத்தின் தேவனானவர் மாத்திரமே நம்முடைய காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார். நீங்க பைபிள்ல பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையோடு காத்திருந்தாங்களோ அவங்க எல்லாருடைய காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணியிருக்கிறார். ஆமென். அருமையான பிள்ளைகளே, நீங்கள் ஸ்தோத்திரம் கடந்த நாட்களில, கடந்த மாதங்கள்ல, கடந்த ஆண்டுகள்ல தேவ சமூகத்தில் இந்த காரியெல்லாம் எனக்கு கைக்கூடி வர பண்ணணும். ஒருவேளை நான் ஒரு வீடு கட்டணும், ஸ்தோத்திரம், என் கடன் மாறணும், என் பிள்ளைங்க திருமணம் நடக்கணும், எனக்கு ஆண்டவர் ஒரு கற்பத்தின் கனியை தரணும், இல்லை ஒரு புதிய வியாபாரத்தை தொழில் ஆரம்பிக்கணும், வேலையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும், உயர்வை கொடுக்கணும், என் பிள்ளைங்க அடுத்த லெவலுக்கு போகணும், ஸ்தோத்திரம், ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டு கைக்கூடி வர பண்ணணும். ஐயோ கைக்கூடி வர பண்ணலையேங்கிற ஒரு சோர்வோடு கூட வேதனையோடு கூட இருப்பீங்கன்னா, கர்த்தர் மகளே உன்னோடு பேசுகிறார், மகனே கர்த்தர் உன்னோடு பேசுகிறார். நான் பரலோகத்தின் தேவனாகிய நான் உன் காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவேன். ஏன் அப்படி சொல்றார் அப்படின்னா, நீங்களும் நானும் ஆண்டுடைய பிள்ளைகள் தெரியுமா? ஏன் நமக்கு ஆண்டு காரியத்தை கைக்கூடி வர பண்ணணும்? ஸ்தோத்திரம். நான் உடைய பிள்ளை, சொந்த ரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட பிள்ளை. பிள்ளையா இருக்கீங்களா? அவன் அவர் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கீங்களா? அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? ஆமென். ஆலயத்துக்கு ஒழுங்கா போய் கர்த்தரை ஆராதிக்கிறீங்களா? சின்ன மனஸ்தாபம் வந்தா இன்னைக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஆலய ஆராதனை விட்டுருதோம், ஜபங்களை விட்டுருதோம் தெரியுமா? ஸ்தோத்திரம். ஏதாவது மனக்கசப்பு, ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை வந்துட்டுனா உடனே ஆலய ஆராதனை விட்டுருவோம். நான் எப்பவும் சொல்லுவேன், அதனால ஆலயத்திலேயோ உங்கள் போதகருக்கோ நட்டம் இல்லை, உங்களுக்கு தான் நட்டம் தெரியுமா உங்களுக்கு பிள்ளைகளே? ஸ்தோத்திரம். நீங்க தேவனுடைய பிள்ளையாய் அவர் மேல வைராக்கியம் நிறைந்தவர்களாய் நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா பரலோகத்தின் தேவனாய் கர்த்தர் உங்கள் காரியத்தை நிச்சயமாய் வாய்க்க பண்ணுவார். பாருங்க, ஆமென், ஸ்தோத்திரம். நெகேமியா புஸ்தகத்துல இரண்டாம் அதிகாரத்துல நாலாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவன் நோக்கி ஜெபம் பண்ணி, ஆமென், நெகேமியாவின் ஜெபத்துக்கான பதிலை தேவன் கொடுத்தார். ஜெபிக்கிறார், ஆண்டவரே அலங்கம் கட்டணும்பா, அலங்கம் பாழாய் கிடக்குது, என் ஜனங்கள் சிறுமை அனுபவிக்காங்க, பாடுகளோடு இருக்கிறாங்க. நெகேமியாவுடைய ஜெபம் என்ன தெரியுமா? நான் போய் ஆமென் அலங்கத்தின் வேலையை செய்யணும் என்பதுதான் நெகேமியாவுடைய வாஞ்சை. நெகேமியா ஸ்தோத்திரம் அரசாங்கத்துல நல்ல ஸ்தோத்திரம் உத்தியோகத்துல இருந்த ஒரு தேவனுடைய மனுஷர். அவர் மனசுல இருக்கிற ஆசையை பாருங்களேன் பிள்ளைகளே. நெகேமியா மனசுல இருந்த ஆசை இடிந்து போன அல்லது ஸ்தோத்திரம் ஆமென் சிதறி இருந்ததான ஆள் அலங்கத்தை கட்டி எழுப்பணுங்கிற ஒரு ஆசையோடு ஜெபிக்கிறார். ராஜாட்ட பெர்மிஷன் கிடைக்கணும், லீவு கிடைக்கணும், ஆமென் கர்த்தர் எனக்கு உதவி செய்யணும்னு ஜெபிக்கிறார். அவர் ஜெபத்துக்கு அப்படியே கர்த்தர் பதில் கொடுத்தார். பிள்ளைகளே, உங்க இருதயத்துல கடந்த நாட்களை என்னெல்லாம் ஜெபித்த உங்க பிள்ளைகளுக்காக, உங்க பேர பிள்ளைகளுக்காக, உங்க பிள்ளைங்க படிப்புக்காக, சகோதரா உன் வியாபாரத்துக்காக, தொழிலுக்காக, உன் வருமானத்திற்காக நீ ஜெபித்திருக்காய் அல்லவா? அந்த ஜெபத்திற்கு நிச்சயமாய் கர்த்தர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார். ஜெபத்தை நிப்பாட்டிடாதீங்க. இன்னைக்கு ஜெபத்தை பார்க்கிறோம், ஜோமனி ஜோமனி பார்க்கிறோம், கிடைக்க மாட்டேங்குது. உடனே என்ன செஞ்சிடறோம்? ஸ்தோத்திரம், ஜெபத்தை நிப்பாட்டிடுறோம். பிள்ளைகளே ஸ்தோத்திரம், உண்மையா சொல்லுகிறேன், ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு, ஒரு ஊழியக்காரனுக்கு, ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு பெலன் எதுல இருக்குதுன்னா அவருடைய முழங்கால் தான் பெலனா இருக்குது. ஸ்தோத்திரம், பரிசுத்தவான்கள் கண்ட அனுபவம், நம்முடைய முற்பிதாக்கள் கண்ட அனுபவம். ஸ்தோத்திரம், எங்க பாஸ்டர்ட்ட அமேன் பாஸ்டர் கே சி ஆண்ட்ரூஸ் அவர்ட்ட நான் பார்த்த காரியம், அமேன் வயது முதிர்ந்த காலத்துல அதிகாலையில ஸ்தோத்திரம் அமேன் முழங்கால் அதிகாலை அஞ்சுல இருந்து ஆறு எங்க சபையில டெய்லி ஜெபம் நடக்கும். காலையிலே வந்து முழங்கால நிப்பாங்க. ஸ்தோத்திரம், அமேன் ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம், முழங்கால நின்று அமேன் ஜெபத்தை அப்படி நடத்துவாங்க. மைக்கெல்லாம் ஆமா அதிகாலை ஜெபத்துக்கு இருக்காது, நாங்க ஒரு சிலராய் கூடி வருவோம். ஆனா முழங்கால நின்று அமேன் நல்லா ஜெபத்தை நடத்தி கொண்டு போவாங்க. அந்த பரிசுத்தவான் நான் பார்த்த காரியம் ஜெப வாழ்க்கை. ஸ்தோத்திரம், இன்னைக்கு கர்த்தர் அவர்களை ஊழியத்தை அமேன் ஸ்தோத்திரம் அவங்களுடைய பிள்ளைகளை பாஸ்டர்ஸ் ஒவ்வொருவரையும் கர்த்தர் மேன்மையா வச்சிருக்கிறார். அருமையான பிள்ளைகளே சொல்லுகிறேன், ஜெபம் உங்களை ஆசீர்வதிக்கும், ஜெபம் பரலோகத்தின் வாசலை திறக்கும், ஜெபம் அற்புதங்களை கொண்டு வரும், ஜெபம் ஆமா ஆண்டவர் உள்ளத்தை தொடும், ஆமென் ஜெபம் உங்க தேவையை சந்திக்கும், ஜெபம் உங்க பிள்ளைகள் வாழ்க்கையே மகிமையாய் மாற்றும். தாயே தகப்பனே ஸ்தோத்திரம், பாட்டி தாத்தா அல்லேலூயா, ஆண்டவர் நல்லவர், வாலிப தம்பி தங்கச்சி ஆமென் ஜெபம் ஜெபம் ஜெபிக்காம அந்த நாளை ஆரம்பிச்சு ஜெபிக்காம அந்த நாளை முடிக்காதீங்க.
இன்னைக்கு ஜெபம் என்று சொன்னாலே ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு தெரியாதா? இன்னைக்கு ஒரு குரூப் அப்படி சொல்றாங்க, நம்ம தேவையெல்லாம் ஆண்டவருக்கு இன்னது தேவைன்னு அறிந்திருக்கிறாரே, ஏன் போட்டு அவரை தொந்தரவு பண்ண? இல்ல பிள்ளைகளை, ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், என்னோடு கூட ஒரு மணி நேரமாவது விழித்து சீஷர்களுக்கு சொன்னதா நீங்க நமக்கும் ஜெபம் பண்ணுங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஸ்தோத்திரம் சொல்லியிருக்குதே பைபிள். என் ஜெபம் எப்படி இருக்குது? நெகேமியா பாரம் எடுத்து உண்மையான ஜெபம், பாரமுள்ள ஜெபம், கண்ணீர் உள்ள ஜெபத்துக்கு கர்த்தர் காரியத்தை கை கூடி அவங்க ஜெபம் பண்றாங்க, நானும் ஜெபம் பண்றேன். இல்ல, நீங்க உண்மையா ஆண்டு சமூகத்தை ஜெபம் பண்ணி பாருங்க, உங்கள் காரியம் எதுவாயிருந்தாலும் கர்த்தர் கை கூடி வர பண்ணுவார். அன்னாள் உண்மையை அழுதாங்க ஆலயத்துல, தெரியுமில்ல, நமக்கு தெரியும். ஒன்னு சாமுவேல் சொல்லப்பட்டிருக்குது, கண்ணீரோடு அழுதாங்க, அப்பா எனக்கு ஒரு குழந்தை வேணும்ப்பா, எல்லாரும் மலடிங்காங்க, அவர் கொடுத்தாரே. ஸ்தோத்திரம். எலியேசர் அவன் ஆபிரகாமுடைய வேலைக்காரன். ஸ்தோத்திரம். எலியேசர் அனுப்பும் போது அவர் நின்று ஜெபம் பண்றார், ஆபிரகாமின் தேவனே ஏற்ற துணையை தரணும்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறார். அந்த நேரத்தில் ஒரு அற்புதமான காரியத்தை கர்த்தர் செய். ஜெபம் எவ்வளவு காரியத்தை செய், எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் பதில் கொடுக்கிறதான் ஜெபம். பிள்ளைகளே, என்ன ஜெபம்? உண்மையான ஜெபம், மனதுருக்கத்தோடு ஜெபிக்கிற ஜெபம். ஸ்தோத்திரம். அவன் பாவம் பாவத்தோடு ஜெபிக்கிற ஜெபத்தாண்டு கேட்கிறதில் அருவருக்கிறார். உண்மையாய் கண்ணீரோடு பாரமெடுத்து ஜெபிங்க பிள்ளைகளை, ஜெபிங்க பிள்ளைகளை, ஜெபத்தை விட்டுறாதீங்க. சபையில எப்பெல்லாம் ஜெபம், அதிகால ஜெபம் நடக்குதா, முடிந்தால் பங்கு பெறுங்கள். ஜெபல உபவாச ஜெபத்தை விட்டுறாதீங்க, நல்லா பங்கு பெறுங்கள். ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை. சண்டே மாத்திரம் ஆலயத்திற்கு போயிட்டு மற்ற நேரம் வீட்டுல உட்கார்ந்து மற்ற காரியங்களை பண்றோம். ஆனா இடப்பட்ட நேரங்களிலையும் நீங்க ஆண்டவரை தேடி ஆலயத்துக்கு போங்க. அதிகாலை எங்க வீடுகள்ல ஜெப சத்தம் கேட்கட்டும். ஆண்டவர் நல்லவர். ஜெபத்துக்கு கர்த்தர் ஜெபிக்கிறவனுடைய குடும்பத்துல ஜெபிக்கிறவனுக்கு கர்த்தர் காரியத்தை கை கூடி வர பண்ணுவார். ஆமென். ஸ்தோத்திரம். ஒன்று ராஜாக்கள்ல பாருங்க, ஸ்தோத்திரம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல ஸ்தோத்திரம் எலியா சொல்றாரு, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். ஸ்தோத்திரம். அழகா சொல்றாரு பாருங்க, அந்த பின்பகுதியை உங்களுக்காக வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். ஒரு தைரியத்தை பாருங்க. ஆமென். ஸ்தோத்திரம். நான் இப்படியாக அந்த ஆலயத்தில் பிரசங்கிக்கும் போது சொன்னேன், ஆமென், உங்கள் வியாபாரம், உங்கள் ஓனர், ஆமென் ஸ்தோத்திரம், உங்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னவங்க கூட கைவிரிச்சு விட்டுறலாம். ஆனா ஜெபிக்கிறவனை பரலோகம் கைவிடவே கைவிடாது. எலியாவை கைவிடலையே. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜெபிக்க மறந்துடாதீங்க. ஜெபத்துல காத்துருங்க, ஜெபத்துல காத்துருங்க.
ரெண்டாவது பாருங்க, ஸ்தோத்திரம், நெகேமியா ஜெபிக்கிறார். நெகேமியா ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் தேவனே, நான் இந்த ஜனத்திற்கு செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாகும்படி நினைத்தருளும். என் ஜனங்களுக்கு நன்மையை கொடுங்கப்பா. ஏன்னா என் ஜனங்கள் தீமை அனுபவிக்கிறாங்க, என் ஜனங்கள் நல்ல சந்தோஷமா இல்ல, என் ஜனங்கள் ஆமென் சிறுமை அனுபவிக்கிறாங்க, ஒடுக்கப்படுறாங்க, எல்லாராலும் கேவலப்படுத்தப்படுறாங்க. மகளே மகனே, இதுதான் உன்னுடைய சூழ்நிலையோ, நீ சிறுமை அனுபவிக்கிறாயோ, வேதனையோடு கூட இருக்கிறாயோ, உன்னை பார்த்து பலர் அற்பமா என்றாங்களோ, உனக்கு விரோதமாய் சில காரியங்களை பேசுறாங்களோ, பிள்ளைகளே, ஆமென், நெகேமியாவுடைய அடுத்தது ஆமென் ஸ்தோத்திரம், காரியத்தை வாய்க்க பண்ண இரண்டாவது காரியம், தேவனே நன்மை உண்டாக நினைத்தருளும். நம்ம உலகத்துல ஒரு பழமொழி இருக்குது, உலகம் வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசுமா. ஸ்தோத்திரம், ஆமென். ஊழியக்காரங்க இப்படி சொல்லி வைத்திருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம உலகத்தின் ஜனங்கள் நம்ம நல்லா இருந்தாலும் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, இவனுக்கு ரொம்ப பெருமை பிடிச்சிட்டியா அப்படிம்பாங்க. ஒரு கெட்டு போனா உங்க ஆண்டவர் உன்னை கைவிட்டார் பாத்தியா அப்படிம்பாங்க. பிள்ளைகள், அதான் உலகம். உலகத்துக்காக நான் வாழ்வது இல்லை. ஸ்தோத்திரம். நன்மை உண்டாக தேவ ஜனத்தை கர்த்தர் நினைத்து சந்தோஷப்படுத்தினார். நீ அந்த அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அலங்கம் கட்டி முடிக்கப்படுகிறது, அவன் பிரதிஷ்டை பண்றாங்க, ஜனங்களுக்குள்ளாக மீண்டும் சந்தோஷம் சமாதானம் உண்டாகுது, மகிழ்ச்சியோடு ஜனங்கள் காணப்பட்டாங்களாம். மீண்டும் கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பிச்சாங்க, துதிக்க ஆரம்பிச்சாங்க, சந்தோஷம் உண்டாகுச்சு. அந்த ஜனத்துடைய சிறுமை மாறிச்சு, வேதனை மாறிச்சு, ஒடுக்கம் மாறிச்சு, வெட்கங்கள் மாறிச்சு. அநேக ஜனங்கள் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு ஜனங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். பிள்ளைகளே, உன் காரியம் ஒருவேளை வெட்கமா இருக்கலாம், உன் காரியம் அவமானமா இருக்கலாம், உன் காரியம் நிந்தையா இருக்கலாம், சிறுமையா இருக்கலாம். ஆனால் நாம இந்த அருமையான மாதத்துல கர்த்தர் உன்னோடு கூட ஆண்டவர் பேசுறார். உனக்கு நான் நன்மை என்கிற காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவேன். இதெல்லாம் உனக்கு தாமதமாகுச்சோ, உன் வேலை தாமதமாகுது இல்ல, உன் பிள்ளையுடைய திருமணம் தாமதமாகுது இல்ல, அவன் அவன் தொழில ஒரு விருத்தி இல்ல, கடன் அடைக்க முடியாம திணறுகிறாய் அல்லவா, உன் கணவனுடைய குடிப்பழக்கம், உன் பிள்ளையுடைய முரட்டாட்டம் உன்னை வேதனைப்படுத்துது அல்லவா, கர்த்தாவை ஏன்பா நீ கேட்க மாட்டேங்கன்னு சொல்லி வேதனைப்படுற அல்லவா, கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு நன்மை என்கிற காரியத்தை கைக்குடி வர பண்ணுவேன். ஆண்டவருக்கு பேரே அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். நம்ம ஆண்டவரை போல நல்ல தேவன் இல்லை பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். நெகேமியாவின் ஜெபத்திற்கு நல்ல பதிலை கொடுத்து காரியத்தை கைக்கூடி வர பண்ணினார். நெகேமியாவுடைய ஆசை, என் ஜனங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அதே நன்மையை என் ஜனங்களுக்கு ஆண்டு செய்தார். நான் உங்களை பார்த்து சொல்றேன், அவரை நம்பியே இருங்க பிள்ளைகளே. நல்லா துதிங்க, ஸ்தோத்திரம், முறுமுறுக்காதீங்க. ஸ்தோத்திரம், குடும்பத்தை குறித்து முறுமுறுக்காதீங்க.
ஆலயத்தை குறித்து முறுமுறுக்காதீங்க. நீங்க போகிற ஆலயத்துல ஊழியக்காரனை குறித்து முறுமுறுக்காதீங்க. ஆலய ஆராதனையில சில நேரங்கள்ல ஸ்தோத்திரம், சில காரியத்துல வித்தியாசம் ஒரு மாதிரி இருந்தா அதெல்லாம் குறித்து முறுமுறுத்து ஒரு மாதிரி பேசாதீங்க. யாற்றுமே குறையாய் முறுமுறுப்பா சொல்லாதீங்க. நம்ம இன்னைக்கு ஒரு காரியத்தை நம்ம கேட்டுட்டோம்னு சொன்னா ஒரு பத்து பேர்ட்ட சொன்னாதான் நமக்கு இருதயமே திருப்தி ஆகுது. அப்படி இல்லை பிள்ளைகளே, முறுமுறுப்பு தான் ஆண்டவருக்கு பயங்கர எதிரி. ஸ்தோத்திரம். குறை சொல்றது ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே சொல்லும் போது சொன்னாரு, உன் ஜனத்துக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் கோல் சொல்லாத. ஆரம்பத்திலேயே இருந்திருக்கு பாருங்களேன், குறை சொல்றது கோல் சொல்றது ஆரம்பத்திலேயே ஜனங்கள் பண்ணியிருக்காங்க. பிள்ளைகளே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதம் இந்த நாள்ல உங்கள் காரியத்தை எல்லாவற்றையும் கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். ரெண்டு காரியம் சொன்னேன். ஒன்று, உன் ஜெபத்துக்கான காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். உன் குடும்பத்துல நன்மை என்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்து உன் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். நான் என்ன செய்யணும்? அவர் மேல் நம்பிக்கையோடு கூட நான் இருக்கணும், அவரை தேடணும். என் காரியம் நிச்சயமாய் இந்த மாதம் கைகூடி வர பண்ணுவார். ஜெபிக்கட்டா? தேவையோடு இருக்கிற பிள்ளைகள் உங்க வலது கரத்தை உயர்த்திக்கோங்க. வியாதி உள்ளவங்க வியாதிப்பட்ட இடத்துல கையை வச்சுக்கோங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், அற்புதம் கர்த்தர் செய்வார். பிதாவே, உங்கள் சமாதானத்தின் நேரம் நிகழ்ச்சியில அப்பா என்னோடு கூட இந்த தேவனுடைய வார்த்தை கேட்ட எங்கள் பிள்ளைகள் தேவையோடு கர உயர்த்திருக்கிறாங்க. வியாதிப்பட்ட இடத்துல கையை வச்சிருக்கிறாங்க. அவங்க தேவை சந்திக்கப்படட்டும், வியாதி நீங்கட்டும், வேதனை நீங்கட்டும், கண்ணீர் கவலைகள் மாறட்டும். இந்த மாதம் எங்கள் ஜெபத்துக்கு நல்ல பதில் உண்டாகட்டும். தேவன் எங்களுக்கு நன்மை என்கிற காரியத்தை கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் தந்து விடுவீராக. நன்மையை தந்து காரியத்தை கைகூடி வர பண்ணுங்கப்பா. இந்த மாதம் எங்களுக்கு ஆசீர்வாதம் நிறைந்த மாதமாய் இருக்கட்டும். தாழ்த்துகிறோம். இதை பார்த்த எல்லாரையும் ஆசீர்வதிங்க, அற்புதம் செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசப்பாவின் நல்ல நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.